தமிழ்நாட்டோட பிக்கஸ்ட் பொலிட்டிக்கல் நியூஸ் ஹெட்லைன்ஸ் இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்கோட்டையன் சிட்டிங் எம்எல்ஏ, ஓகேவா? இன்னைக்கு அவர் எம்எல்ஏ. ஆனா இன்னைக்கு காலையில எம்எல்ஏவா இருந்தவர் இன்னைக்கு சாயங்காலம் எம்எல்ஏவா இல்ல, வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஏடிஎம்கேல இருந்து டிவிகேல வந்து சேர போறாரு. அதாவது இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறவர் வேலையை விட்டுட்டு ரிசைக்னேஷன் கொடுத்துட்டாரு, கொடுத்துட்டு தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேர போறாருங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஹெட்லைன்ஸா இருந்துட்டு இருக்குது. அண்ட் இது ஏன் இவ்வளவு பெரிய ஹெட்லைன்ஸா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, யார் இவரு அப்படிங்கிறதுல தான் இருக்குது. One of the staunch loyalist of MGR and Jayalalithaa. தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்ச அதிகமான வருஷங்கள் ஆட்சி செஞ்சதுல இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அதிகமா பேசப்படுவோம், கரெக்டா? எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா. கலைஞருக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேர் தான், கரெக்டா? ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர லாயலா இருந்தவர் இன்னைக்கு ஏடிஎம்கேவை விட்டுட்டு டிவிகேக்கு வராருங்கிறதுனால தான் இது இவ்வளோ பெரிய டாக்கா இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வீடியோல யார் இவர், இவருக்கு ஏன் இவ்வளோ ஹைப் கொடுக்க போயிட்டு இருக்குங்கிறத நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஆக்சுவலா இவர் யார் பக்கம் போறாரோ அவங்க வந்து ஹிஸ்டாரிக்கலா ஜெயிச்சிருக்காங்க. டசன்ட் மீன் இப்ப ஜெயிச்சிருவாங்க, யாரு ஜெயிப்பாங்க அதெல்லாம் நான் சொல்லல. பட் ஹிஸ்டாரிக்கலா இவர் யாரை சூஸ் பண்றாருங்கிறது ஒரு வேவை வந்து இது வரைக்கும் காமிச்சிருக்குது, ஓகேவா? அதனால தான் இவர் மூவ் ஆகுறத வந்து பயங்கர ஹைப்பா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. பிளஸ் இவரோட வாழ்க்கையை பாக்குறப்போ தமிழ்நாடு பாலிடிக்ஸே இவ்வளோ பயங்கரமா இருந்திருக்கான்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. ஆக்சுவலா நம்ம நிறைய பேர் 2026 எலெக்ஷன் தானே இருக்கிறதுல எக்ஸைட்டிங்கான எலெக்ஷன் யோசிச்சுட்டு இருப்போம். நோ, எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு எலெக்ஷன் நடந்திருக்குது. அந்த எலெக்ஷனை விட ஒரு எக்ஸைட்டிங்கான எலெக்ஷன் இருந்திருக்கவே முடியாது. அதுலயுமே இவர் வந்து கரெக்டா யாரை ஜெயிப்பாங்களோ அவங்களையா சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி வந்துட்டு இருந்தவரா இருக்காரு. இப்போ டிவிகேவை சூஸ் பண்ணிருக்காரு. ஸோ யார் இவர், இவரோட ஹிஸ்டோரி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்னைக்கு வீடியோல பேரலா தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து பயங்கர எக்ஸைட்டிங்கா இருந்த காலகட்டம், எம்ஜிஆர் இறந்த உடனே இருந்த காலகட்டத்தையும் ரீவிசிட் பண்ணிட்டு வர போறோம், ஓகேவா? Let's get started. But அதுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு வந்து இன்னும் 6 மந்த்ஸ் இருக்குது. அது வரைக்கும் இந்த மாதிரி நிறைய லோக்கல் பொலிட்டிக்கல் கண்டென்ட் வந்து வேற எங்கேயும் பார்க்காத அளவுக்கு நம்ம டிபேட் பண்ண போறோம், பேச போறோம். அது எல்லாத்தையும் நீங்க டெய்லி சிம்பிளா 10 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மதன் கௌரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க, ஓகேவா? Let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear MG squad. First விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட வயசு இன்னைக்கு வந்து 77. 1948 வந்து கே.ஏ. செங்கோட்டையன் அப்படிங்கிறவர் வந்து பிறந்திருக்காரு. 1948 எனக்கு சொல்றப்பமே ஏதோ இண்டிபெண்டன்ஸ் பத்தி பேசுற மாதிரி இருக்குது. அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி, 77 இயர்ஸ்க்கு முன்னாடியே அவர் பிறந்திருக்காரு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கொங்கு ரீஜன். இவர் வந்து ஒரு பயங்கரமான எம்ஜிஆர் ஃபேன், ஓகேவா? அப்போ வந்து டிஎம்கேல முதல்ல இருந்திருக்காரு. டிஎம்கேல முதல்ல எம்ஜிஆர் இருந்தாரு. ஸோ டிஎம்கேல தான் வந்து எம்ஜிஆர், கலைஞர் எல்லாருமே வந்து ஒரு இதுல தான் இருந்தாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து எம்ஜிஆர் வந்து தனியா கட்சி ஆரம்பிக்கிறார், அதுதான் ஏடிஎம்கே. அப்போ அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கேல வந்து இருந்த செங்கோட்டையன் வந்து ஏடிஎம்கேன்னு ஒன்னு எம்ஜிஆர் ஆரம்பிச்ச உடனே எம்ஜிஆர் ஃபேனா டிஎம்கேவை விட்டு வெளியே வந்து ஏடிஎம்கேக்கு போயிடுறாரு. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப 20 வயசுலயே, நான் சொல்றேன் 20 வயசுலயே வந்து டிஎம்கேல இருக்காரு. 29 வயசுல எம்ஜிஆர் கிட்ட வந்துடுறாரு. எம்ஜிஆர் எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அந்த எலெக்ஷன்ல அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகுறாரு. செங்கோட்டையன் வந்து 29 வயசுல he becomes the MLA, ஓகேவா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நிறைய முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் வந்து மொத்தம் 9 முறை, 9 டைம்ஸ் வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காரு. இப்படி வந்து எம்ஜிஆரோட லாயலிஸ்டாவே இருக்கக்கூடிய செங்கோட்டையன் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாங்க. 1984ல இந்திரா காந்தி வந்து நேஷனல் லெவல்ல அவங்க இறந்து போறாங்க. கரெக்டா ஒரு பெரிய சிம்பத்தி வேவ் காங்கிரஸ்க்கு இருக்குது. எம்ஜிஆர் அப்போ இங்க சீஃப் மினிஸ்டர். அப்போ இங்க ஒரு எலெக்ஷன் நடக்குது, காங்கிரஸும் ஏடிஎம்கேவும் டைஅப்ல இருக்காங்க. எம்ஜிஆர் மறுபடியும் சீஃப் மினிஸ்டர் ஆயிடுறாரு. அவர் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா 1987 அவரோட டேர்ம் 5 வருஷம் முடிகிறதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் இறந்து போயிட்டாரு. ஜெயலலிதா எப்படி அவங்க டேர்ம் எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு அவங்க வந்து டேர்மை வந்து முடிக்கிறதுக்குள்ள இறந்து போனாங்களோ, இப்போ புதுசா வந்து எடப்பாடி வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனாங்களோ, அதே மாதிரி இங்க வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் எலெக்ஷனை ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் இறந்துடுறாரு. புதுசா வந்து அங்க யார் சீஃப் மினிஸ்டர் ஆறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜானகி எம்ஜிஆர். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கவே செய்யாது. எம்ஜிஆரோட ஒய்ஃப் வந்து was chief minister of Tamil Nadu for few days, ஓகேவா? அப்போ ஏடிஎம்கேக்குள்ள பயங்கர சண்டை, யார் வந்து அடுத்த பதவி ஹெட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவுமே ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, யாரு வந்து அடுத்த ஹெட்னு. ஸோ அப்பவுமே அந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்குது. அப்போ இந்த செங்கோட்டையன் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 33 பேர் தான் ஜெயலலிதா அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற எம்எல்ஏஸ். 90+ எம்எல்ஏஸ் வந்து ஜானகி எம்ஜிஆர் இருக்குது, அவங்க ஒய்ஃப்ல. ஸோ அவங்களுக்கு தான் சப்போர்ட். அப்போ வெறும் 33 எம்எல்ஏஸ் தான் ஜெயலலிதாவுக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. அப்பவே செங்கோட்டையன் வந்து அதுல ஒருத்தர். ஸோ அப்பவே வந்து அடுத்து இவங்க தான் லீடர் ஆக போறாங்கன்னு தெரிஞ்சு ஜெயலலிதாக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்லாம் ஃபார்ம் பண்ணல. ஏடிஎம்கே அப்போ வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்குது, சரி. அப்போ ரெட்டையில கூட ஏடிஎம்கே கிடையாது. எம்ஜிஆருக்கு அப்புறம் ரெட்டையில சிம்பிளை கூட வந்து கொடுக்க, இன்னைக்கு தமிழ்நாட்டோட the most powerful சிம்பிள்னு சொல்லலாம் உதயசூரியன் ரெட்டையில, கரெக்டா? அந்த ரெட்டையில சிம்பிளே வந்து கிடையாதுன்ட்டாங்க, ஏடிஎம்கேவுக்கு கிடையாதுன்ட்டாங்க. ஏன்னா கட்சி ரெண்டா பிரிஞ்சிருக்குது. ஒருத்தங்க ஜானகி எம்ஜிஆர் இருந்துகிட்டு நான் தான் ஏடிஎம்கேங்கிறாங்க, ஜெயலலிதா இருந்துகிட்டு நான் தான் ஏடிஎம்கேங்கிறாங்க. அப்ப யார் ஏடிஎம்கேன்னு தெரியலங்கிறதுனால ரெண்டு விமனுக்கு நடுவில் பயங்கரமான பேட்டில். அப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ரெண்டு பேருக்கும் ரெட்டையில கிடையாது, நான் என்ன பண்றேன்னா ஜானகி எம்ஜிஆர் உங்களுக்கு வந்து ரெண்டு புறா, இதுதான் உங்க சிம்பிள். ஜெயலலிதா உங்களுக்கு வந்து ஒரு சேவல், இதுதான் உங்க சிம்பிள், இப்போ எலெக்ஷன்ல நில்லுங்க அப்படின்றாங்க. ஸோ டிஎம்கே எலெக்ஷன்ல இருக்குது, ஏடிஎம்கே ஜெயலலிதா எலெக்ஷன்ல இருக்குது, ஏடிஎம்கே ஜானகி எலெக்ஷன்ல, யார் எம்ஜிஆர் ஜானகி எலெக்ஷன்ல இருக்குது, காங்கிரஸ் தனியா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மல்டி கார்னர்டு எலெக்ஷன். இதுதான் வந்து one of the most exciting elections in Tamil Nadu ஹிஸ்டரியா நான் பாக்குறேன். இன்ஃபேக்ட் 2026ல என்ன ரிசல்ட் வந்தாலும் அதை விட அந்த எலெக்ஷன் தான் ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு எலெக்ஷனா இருந்திருக்கும். கரெக்டா எல்லாருமே இருந்திருக்காங்க, 4Aல தனித்தனியா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க. இந்த எலெக்ஷன்ல டிஎம்கே வந்து பயங்கரமான வின், ஆப்போசிட் எல்லாம் செதறி கிடக்குறாங்க. அப்ப டிஎம்கே வந்து பயங்கரமான வின் எடுக்கிறாங்க. மறுபடியும் கலைஞர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆயிடுறாரு, ஓகேவா? ஆனா இந்த எலெக்ஷன்ல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதாவோட ஃபேக்ஷன்ல வந்து ஒரு கண்டெஸ்ட் பண்ணாங்கல்ல இந்த சேவல் சிம்பிள்ல, அவங்க தான் வந்து அதிகமான சீட் எடுத்திருக்காங்க. அதனால ஜானகி எம்ஜிஆர் என்ன பண்ணிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஓகேமா நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை யாருக்கு ஏடிஎம்கேன்னு, பட் நீங்க தான் அதிகமான சீட் எடுத்திருக்கீங்க, நம்மளுக்கு இந்த அரசியல் அந்த அளவுக்கு வரல, நீங்களே இனிமே அரசியலை பாத்துக்கோங்க, ஏடிஎம்கே இனிமே உங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரோட ஒய்ஃப் வந்து சீஃப் மினிஸ்டர், ஓகேவா, அவங்க சீஃப் மினிஸ்டர் இருந்தவங்க, அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா கிட்டே வந்து ஏடிஎம்கே இனிமே உங்களோடதுன்னு சொல்லிடுறாங்க. அப்படிதான் ரெட்டையில வந்து ஏடிஎம்கே வருது, ஓகேவா? இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா 1 இயர் வந்து தமிழ்நாட்டுல பிரசிடென்ட் ரூல்லாம் இருந்திருக்குது. அது ஒரு பெரிய கதையா போயிருக்குது, யாரு அடுத்து பவர் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் நடுவுல தான் வந்து ஏடிஎம்கே கிட்ட வந்து ரெட்டை இலை வருது. அந்த ரெட்டை இலையில மறுபடியும் செங்கோட்டையன் வந்து லாயலா இருந்திருக்காரு. நீங்க நல்ல ஸ்டோரியை பாத்தீங்கன்னா முதல்ல டிஎம்கேல இருந்திருக்காரு. எம்ஜிஆர் வெளியே போனோம்னா எம்ஜிஆர் கிட்ட வந்துட்டாரு. அதுல இருந்து ஜெயலலிதாவா ஜானகியான் வர்றப்போ இங்க வந்துட்டாரு. யாரு? ஜெயலலிதா கிட்ட வந்துட்டாங்க. இப்படியே வந்து யாரு வந்து பவர், அவர் ஒரு கோஇன்சிடென்ஸா இல்ல ஒரு கிரேசியான கால்குலேஷனான்னு தெரியல, பட் அவர் யாரை சூஸ் பண்றாங்களோ அவங்க கண்டினியூஸா பவர்ல இருந்துகிட்டே இருந்திருக்காங்க, அந்த கட்சிக்கோ இல்ல ஆட்சிக்கோ. இப்படி இருக்கக்கூடிய செங்கோட்டையன் வந்து ஃபைனலி வந்து சேரக்கூடிய இடம் தான் நான் சொன்ன மாதிரி ஜெயலலிதா அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏடிஎம்கே. அதுல வந்து முதல்ல அப்போசிஷன் லீடர்லாம் வந்து ஜெயலலிதா இருக்காங்க. அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல அவங்க சீஃப் மினிஸ்டராகவும் ஆகுறாங்க. ஓகேவா? அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆகுறப்போ செங்கோட்டையன் வந்து மினிஸ்டராகவும் ஆயிடுறாரு. கண்டினியூஸா ஏகப்பட்ட மினிஸ்ட்ரி. தமிழ்நாட்டில் வந்து அக்ரிகல்ச்சர் மினிஸ்டரா இருந்திருக்காரு, ஐடி மினிஸ்டரா இருந்திருக்காரு, ரெவன்யூ மினிஸ்டரா இருந்திருக்காரு, ஃபாரஸ்ட் மினிஸ்டரா இருந்திருக்காரு, எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்திருக்காரு. இவ்வளோ மினிஸ்ட்ரியை வந்து ஹோல்டு பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து ஜெயலலிதா அவங்க இறந்து போயிடுறாங்க. கரெக்டா? அது வரைக்கும் அவர் வந்து மினிஸ்டர். அதுக்கப்புறம் வந்து கடைசி கொஞ்சம் டைம்ல வந்து ஒரு மினிஸ்டராகவும் இல்லை, எம்எல்ஏவா மட்டும் இருந்திருக்காங்க. பட் இந்த அப் அண்ட் டவுன் அப்படிங்கிற இந்த பொலிட்டிக்கல் சைக்கிள்ல கண்டினியூஸா அவங்க அவர் சூஸ் பண்ணக்கூடிய சைட் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல தான் ஃபைனலி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஏடிஎம்கேல இருந்து வெளியே அனுப்பப்படுறாரு. ஏடிஎம்கேல இருந்து ஏன் வெளியே அனுப்பப்படுறாருன்னு பாத்தீங்கன்னா அகைன் பவர் ஸ்ட்ரகிள் தான். யார் இப்போ ஏடிஎம்கேவோட ஃபேஸ்? ஓபிஎஸ்ஆ, இபிஎஸ்ஆ, டிடிவி தினகரனா, சசிகலாவா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேக்குள்ள வந்து 1008 கமோஷன் இருந்துகிட்டே இருக்குது. இதுல செங்கோட்டையன் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா எம்எல்ஏ பதவியும் விட்டுட்டு ஏடிஎம்கேல வெளியே அனுப்பப்பட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு மோஸ்ட் லைக்லி காலையில வந்து தமிழக வெற்றி கழகத்துல சேர போறாங்க அப்படிங்கறதான் லேட்டஸ்ட் நியூஸ். 77 இயர்ஸ், அதுல வந்து 20 வயசுல இருந்தே அரசியல், இத்தனை வருஷம் லாங் 60 இயர்ஸ் ஆஃப் பாலிடிக்ஸ். இப்படி இருக்கக்கூடிய செங்கோட்டையன் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல விஜய் அண்ணா கூட சேர்றதுனால தான் இது நிறைய கான்வர்சேஷனை கிரியேட் பண்ணிட்டு இருக்குது. Is this meaning something அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. பட் எனக்கு எது எக்ஸைட்டிங்கா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இது எதாவது அறிகுறிக்குதான்னு எனக்கு தெரியாது. பட் ஆனஸ்டா எனக்கு எக்ஸைட்டிங்கா இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏடிஎம்கேங்கிற ஒரு பார்ட்டியோட எவல்யூஷன் தான் வந்து நான் இங்க செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒருத்தங்களை பத்தி பாக்குறப்ப நான் தெரிஞ்சுக்கிறேன். யோசிச்சு பாருங்களேன், ஒரு பார்ட்டி வந்து தன்னை மறுபடியும் மறுபடியும் ரீஇன்வென்ட் பண்ணிக்கிட்டே இருக்குல்ல, அது ஒரு ரொம்ப டெமோக்ராட்டிக்கா நான் பாக்குறேன். ஆக்சுவலா நீங்க டிஎம்கேல பாத்தீங்கன்னா வந்து it's structured metre. நீங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பார்ட்டிஸ் இந்தியா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சில ஸ்ட்ரக்சருக்குள்ள இருப்பாங்க, இவங்க தான் அடுத்துன்னு ஊருக்கே தெரியும். பட் ஏடிஎம்கே பாருங்களேன், ஒவ்வொரு டைம் அந்த பார்ட்டி காலி முடிஞ்சு அப்படின்னு நினைக்கிறப்ப மறுபடியும் புதுசா ஒரு ஆள் வராரு, அந்த பார்ட்டியை உருவாக்குறாரு, கொண்டு போறாரு, அப்புறம் காலிங்கிறாங்க மறுபடியும். இப்படிதான் எம்ஜிஆர் இறந்த உடனே நடந்திருக்குது. ஜெயலலிதா அவங்க ஜானகி வந்து பவர்ல இருக்கிறப்போ ஜெயலலிதா வந்து ஒரு புரட்சி பண்றாங்க. ஜெயலலிதா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இபிஎஸ், ஓபிஎஸ், டிடிவின்னு ஒரு ஃபைட் போயிட்டு இருக்குது. இந்த ஏடிஎம்கே வந்து எப்படி இவ்வளவு பிரச்சனையை தாண்டி இருந்துகிட்டே இருக்காங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அது ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்ல, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டெமோக்ரஸி இந்த பார்ட்டிக்குள்ள இருக்குது. அது அடிபுடின்னு புடிச்சுக்கிறாங்க. ஆனா ஒரு லீடர் வர்றாரு, அவர் வந்து ஒரு எலெக்ஷனை ஜெயிக்கிறாரு, இப்படியே போயிட்டு இருக்குல்ல. எனக்கு செங்கோட்டையன் அவங்களோட ஹிஸ்டரியை பாக்குறப்ப ஏடிஎம்கேயோட ஹிஸ்டரி வந்து அதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. I thought it's an opportunity for us to discuss Tamil Nadu ஹிஸ்டரியும் நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஜானகி எம்ஜிஆர்னு ஒருத்தங்க சீஃப் மினிஸ்டரா இருந்தாங்க, நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இதை பார்த்துட்டு இருக்கிற சில பேர் சொல்லுவாங்க, இது கூட தெரியாதா? இன்னைக்கு பிறந்தவன் வந்து இங்க பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து 2000க்கு அப்புறம் பிறந்தாங்கிறதே நிறைய பேர் ரியலைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்படி பேசுற நிறைய பேர் உனக்கு இது கூட தெரியாது, அவங்களுக்கு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற வரலாறு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கும் தெரியாது. சும்மா அவங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் ஒன்றும் தெரியாதவன், நான் தான் அறிவாளின்னு நினைச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது. சரியா? தெரியலன்னா சொல்லி தரணும், இல்லைன்னா தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான் மேட்ரு. இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன?
ADMK is a crazy party. அந்த தலையை வெட்டினாலும் ராவணன் மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு தலை வந்து இருந்துகிட்டே இருக்குது. அகெயின் 2026 வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எலெக்ஷன். இவர் இங்கே வந்திருக்காருங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவாக இருந்தாலும் ஏடிஎம்கேக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எலெக்ஷன். எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதுக்கப்புறம் ஏடிஎம்கேல ஹெட்டா இருந்து யாரும் எலெக்ஷன் ஜெயிச்சது கிடையாது. இபிஎஸ் சிஎம்ஆ இருந்திருக்காங்க, ஓபிஎஸ் சிஎம்ஆ இருந்திருக்காங்க. பட் அதெல்லாம் இருந்த ஆட்சியை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டாங்க, ஹெட்டா இருந்து ஜெயிச்சது இல்லை. இந்த முறை இப்போ இபிஎஸ் தான் ஹெட்டா இருக்காங்க. அவங்களால ஒரு சிஎம் ஆக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஏடிஎம்கேல இருக்கிற எல்லாருக்கும் இருக்கும், கரெக்டா? ஸோ இப்போ அவங்க தான் அந்த என்டிஏ அலையன்ஸ் ஹெட் பண்ணிருக்காங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறப்ப தான் செங்கோட்டையன் வந்து அவரை விட்டுட்டு இப்போ எங்க வந்திருக்காங்க? டிவிக்கு விஜய் அண்ணா கிட்ட வந்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இப்போ ஹெட்லைன்ஸ் மேக் பண்ணி எல்லாரும் பரபரப்பா பேசிட்டு இருக்கிறதுக்கான காரணம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டோரியா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்குது. இப்போ செங்கோட்டையன் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவங்க வந்து ஒரு 9 time MLA winner, sitting MLA of Gobichettipalayam வந்து ஏடிஎம்கே விட்டுட்டு டிவிகே வந்திருக்காங்க. இது வந்து யாருக்கு அட்வான்டேஜ்னு நினைக்கிறீங்க? ஏடிஎம்கேவுக்கா, டிவிகேவுக்கா, இல்ல இந்த பிரச்சனையிலே இல்லாம வெளியில இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற டிஎம்கேவுக்கா? இதுல யாருக்கு இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து after decades of politics in ADMK விட்டுட்டு டிவிகேக்கு வந்ததுக்கு யாருக்கு அட்வான்டேஜ் நினைக்கிறீங்க? அகைன் நான் சொல்றேன், டிவிகேக்கா, ஏடிஎம்கேக்கா, இல்ல டிஎம்கேக்கா? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. 2026ல எலெக்ஷன் நடக்கிறதுக்கு இன்னும் ஃபியூ மந்த்ஸ் தான் இருக்குது. உங்களோட ப்ரெடிக்ஷன் கரெக்டா இல்லையான்னு இந்த கமெண்ட் செக்ஷனை பார்த்தா நீங்களே வந்து ரிட்டர்ன் வந்து ரீவிசிட் பண்ற மாதிரி இருக்கும். சொல்ல முடியாது, ஒரு 50 வருஷம் கழிச்சு நீங்க ரேண்டமா இந்த வீடியோ பார்க்குறப்ப பாரு நான் அப்பவே ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். யாருக்கு இது அட்வான்டேஜ்னு நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாளைக்கு நான் இன்னொரு வீடியோல பார்க்குறேன். இந்த மாதிரி வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் பேசணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த பாலிடிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா it will be super helpful. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்குறேன். Love you all, take care, bye, cheers MGs.